படிச்சு மார்க் வாங்கினா மட்டும் போராது, இந்த பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் நம்ம காப்பாற்றக்கூடிய சிறப்பு நம்ம பிள்ளைகளுக்கு வரணும். ஏன் நான் சொல்றேன் அம்மா Role Model, அப்பா ரோல் மாடல்னா, அவங்க எப்படி இருந்தாதான் இந்த பிள்ளைகள் உருவாவார்கள். ஒரு சின்ன உதாரணம் சொன்னா புரிஞ்சுக்குவேன்னு நினைக்கிறேன். ஒரு நாலாம் கிளாஸ் பையன் அம்மா கேட்டா நாலு நாலு எத்தனைடான்னு பத்துன்னா. ஏன்டா உங்க ஒப்ப நாட்டமே பேசுற? அந்த ஆள் சும்மா உட்காந்துக்கிறான் பாவம். அவனை கூப்பிட்டு வம்புக்கு இழுத்து மறுபடியும் கேட்குறான், அம்மா ப்ளீஸ் நாலு நாலு எத்தனை? பத்து. சரியா கூட்டி சொல்றா. எப்படி கூட்டினாலும் பத்து தாம்மா. ஏன்டா இப்படி படுத்துற? நான் படுத்தலம்மா, பத்து நாளா நான் உன்னை பார்க்கறேன். டெய்லி கூடையில காய்கறி வச்சுன்னு ஒரு அம்மா வருது, அது பார்சல் பார்சலா பண்ணின்னு வருது. ஒவ்வொரு பார்சலை கேட்குற, உருளைக்கிழங்கு எவ்வளோன்னு கேட்ட ஒரு நாள் அந்த அம்மா பத்து ரூபான்னு சொல்லுது, நீ ரெண்டு ரூபா குறைச்சி எட்டு ரூபாய்க்கு கேட்ட. ஒரு நாள் கீரை வாங்கினேன், பத்து ரூபாய் சொல்லிச்சு, நீ ரெண்டு ரூபா குறைச்சி எட்டு ரூபாய்க்கு வாங்கின. பத்து நாள் நான் உன்னை வாட்ச் பண்றேன், ரெண்டு ரூபா குறைச்சி குறைச்சி தான் நீ வாங்குற. இப்ப நாலு நாலு எட்டுன்னு நான் சொன்னா நீ ரெண்டு குறைப்ப, ஆன்சர் தப்பாயிடும். இப்ப நாலு நாலு பத்துன்னு நான் சொன்னேன்னா நீ ரெண்டு குறைச்சாலும் கரெக்ட் ஆன்சர் வந்துடும். இப்போ புரியுதா? யார் பிள்ளைகள் ஃபாலோ பண்றாங்க? அம்மாவை தான் ஃபாலோ பண்றாங்க. அதனால தான் எல்கேஜில இருந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் பெண் ஆசிரியர்களை நியமித்திருக்கிறார்கள். எங்கே ஆண் ஆசிரியர்கள் எல்கேஜில இருந்து ஃபிஃப்த் வரைக்கும் இருக்க மாட்டாங்க. நான் வந்து ஜனாதிபதி மேதகு அப்துல் கலாம் இடத்துல அவார்டு வாங்குறது சொன்னாங்க, ரைட்டு தான். ஆனால் உலகத்திலேயே எல்லோருக்கும் அவார்டு கொடுக்கணும்னா எல்கேஜில இருந்து ஃபிஃப்த் வரைக்கும் பணியாற்றுகிற ஆசிரியர்கள் அத்தனை பேருக்கும் கொடுக்கணும். ஏன்னா குழந்தையோட குழந்தையாக மாறி குழந்தைக்குள்ளே உட்கார்றது லேசான விஷயம் இல்லை. அதனால்தான் குழந்தை பருவத்திலேயே நல்ல செய்திகளை நீங்க உள்வாங்கணும்.